நம்ம இலக்கியா சிறையில் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் என்னடா இப்போதான் நம்ம இலக்கியா சிறையில் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு, ஒருவேளை டைரக்டர் இது மாறி இருப்பாங்களோ, நம்ம கௌதம் சாருக்கும் பிஸ்னஸ் கிடைச்சிருச்சு, நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இதுக்கப்புறம் மிகப்பெரிய ஆளாக போறாங்க, இந்த அஞ்சலியெல்லாம் நம்ம இலக்கியாவை பார்த்து பொறாமப்படுவாங்க அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டோம். ஆனா அதுக்குள்ளவே இந்த டைரக்டர் ட்விஸ்ட்டை வச்சுட்டாங்க. வரப்போற எபிசோட்ல நம்ம கௌதம் சார் செய்ய போற பூமி பூஜையில மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை பையனாக்க இந்த SSK வந்து உண்டு பண்ண போறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் கண்டிப்பா அந்த பூஜையை செய்யணும், அந்த இடத்துல பிசினஸ் செஞ்சு மிகப்பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கனும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, நம்ம கார்த்திகை பார்த்தோன்னே நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமாக கோவம் வருது. அந்த மாதிரி தான் போன எபிசோடு வந்து முடிச்சிருந்தாங்க. இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாரும் அதே கோவத்துல தான் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திகை பார்த்து அவன் எதுக்கு இங்கே வந்தான், அவன் என்னுடைய எனக்கும் அம்மாவுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த சொத்துக்காக ஆசைப்பட்டவன் அவன் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு தகுதியே கிடையாது, இந்த நல்ல நாளில் அவனை அவனை எதுக்கு இங்கே வர வச்சு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமாக கோவப்படுறது மட்டும் இல்லாமல் போடா ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டுட்டு அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பையனுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம இலக்கிய பையனுக்கு நம்ம கௌதம் சார் பையனுக்கு சமாதானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் சாருக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதோ பாருங்க, நீங்க கார்த்திக் மேல கோவப்படுறதுல எந்த ஒரு அர்த்தமே வந்து கிடையாது, இது எல்லாமே பையனுக்கு இங்க நடக்கிறது எல்லாமே அந்த SSK உடைய சதியா தான் வந்து இருக்குது, அந்த SSK உடைய சதியில தான் நீங்க வந்து மாட்டிருக்கீங்க, நீங்க கோவப்படுறதுக்கு காரணமே அந்த SSK தான் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஓ அதனால தானா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கார்த்திகை பையனுக்கு கட்டி பிடிச்சி அந்த பூஜைக்கு பையனுக்கு நம்ம கார்த்திகையும் வந்து சேர்த்துக்கிறாங்க. இப்போ எல்லா குடும்பமா சேர்த்து பூஜையை பையனுக்கு ரொம்ப சிறப்பாக பையனுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் இந்த SSK முன்னாடியே அந்த அஞ்சலி கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, கண்டிப்பா அந்த பூஜை நல்லபடியா நடக்காது அப்படின்னு மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அப்படி அந்த SSK என்னதான் பண்ண போறாங்க அப்படின்னு நம்மளும் பதினாக்கு ரொம்ப ஆவலா வந்து இருந்தோம். அதே மாதிரி கரெ கரெக்டா கடைசி நேரத்துல சிவ பூஜையில கரடி போந்த மாதிரி பதினாக்க நம்ம கௌதம் சார் நம்ம ஜானகியம்மா எல்லாரும் பூஜையை நல்லபடியா செஞ்சு முடிச்சு அந்த கல்லை எடுத்து வைக்கும்போது பதினாக்க நிறுத்துங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போலீஸ் மட்டும் இல்லாம கூட ஒரு இந்த SSK உடைய அடியாளும் பதினாக்க வராங்க. வந்து நேரா பதினாக்க இந்த இடம் எல்லாமே வந்து என்னுடைய பேர்ல இருக்கு, இதோ பாரு பத்திரம், நான் வந்து உங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கேன், இந்த இடத்து மேல வந்து கேஸ் போட்டிருக்கேன், நீங்க இந்த இடத்துல எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டு எல்லாருமே வந்து ஷாக் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாருக்கு ஒண்ணுமே வந்து புரியல. அதுக்கப்புறம் தான் நம்ம இலக்கிய வந்து சொல்றாங்க, இப்போ கூடவா உங்களுக்கு புரியல, இது எல்லாமே அந்த SSK உடைய வேலை தான், நம்ம எங்க பெரிய ஆள் ஆயிடுவோமோ அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கிய வந்து சொல்றாங்க. இந்த நாளை பதினக்க வர வர எபிசோட்ல அந்த பூ பூமி பூஜை பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. ஆனால் கூடிய சீக்கிரமே நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தான் சொந்தன்றதை நிரூபித்து கண்டிப்பாக மறுபடியும் பூஜையை பார்த்தீங்கன்னாக்கா போட்டு பிஸ்னஸை வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி மிகப்பெரிய ஆளாக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.